வணக்கம், வாழ்க வளமுடன். திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். அப்போ இந்த திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம்னா நம்ம எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திதிக்கு ஒரு திதி நல்லது செய்யும். அந்த திதியில் வர நாட்களை நாம் கண்டுபிடித்து வைக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்போ பிரதமை திதிக்கு துவாதசி திதி நல்லது பண்ணும். அதே மாதிரி அமாவாசை திதிக்கு பௌர்ணமி திதிக்கும் எல்லா திதிகளையும் பிறந்தவர்களும் அவர்களுடைய நல்ல காரியங்களை எப்படி செய்ய வேண்டுமோ அதற்கு அனுசரி அனுசரித்து செய்தால் வெற்றி பெறலாம். ஆனால் மீதி இருக்கிற எல்லா திதிகளுக்கும் நாம் ஒரு திதிக்கு ஒரு திதியை பலமாக பயன்படுத்த வேண்டும். அப்படி ஒரு திதிக்கு ஒரு திதி பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பொதுவாக பிரதமை திதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரதமை திதிக்கு துவாதசி திதி பலம் தரும். அதே மாதிரி அந்த பிரதமை திதியில பிறந்தவங்க நட்சத்திரம் துவாதசி திதியில வர்ற அன்னைக்கு அவங்க துவாதசி திதியும் அந்த பிரதமை திதி பிறந்த நட்சத்திரமும் வரும் அன்னைக்கு அவங்க ஒரு புதிய செயல்களிலோ புதிய புதிதாயிட்டு எந்த செயல்களில் வேணாலும் அவர்கள் தொடங்கினாலும் அது அவர்களுக்கு ஒரு வெற்றியை தரும். முக்கால் பாக நன்மைகள் அந்த மாதிரி திதிகளும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பொழுதுதான் அவர்களுக்கு நடந்திருக்கும். அதை அவர்கள் அனுபவமாக இனி பார்த்தால் உணர முடியும். அதே போல் நமக்கு ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு மாதங்களும் நன்மை செய்யும். அப்போ இந்த துவாதசி திதிக்கும் ஆஹ் பிரதமை திதிக்கும் நன்மை செய்யும் மாசம் எதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐப்பசி மாசமும் வைகாசி மாசம், இந்த ரெண்டு மாசமும் அவங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த நன்மைகளில் நடக்கும் பொழுது இந்த நன்மைகள் நடக்கும் பொழுது திதி சூன்யமோ இல்ல யோகி அவயோகி வந்து எந்த ஒரு கிரக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நம்மை பாதிக்காது. அதுதான் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். அப்ப இந்த திதியை பிடித்து விதியை வெல்ல நாம இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை செய்யணும். அப்படின்னா துவாதசி திதியில பிறந்தவங்க பிரதம திதியில அவங்க நட்சத்திரம் வரும்பொழுது அந்த பிரதம திதியும் அவங்க நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பொழுது துவாதசி திதியில் உள்ளவங்க ஒரு பரிகாரம் கோவிலுக்கு போய் சென்று செய்தால் அது முழு பலன் தரும். புதிய புதிய தொழில்கள் தொடங்கினால் அது ஒரு வெற்றியான பாதைக்கு போகும். அதே போல திருமண தடைகள் அகல அவங்க புதிய முயற்சி பண்ணா அது நடக்கும். ஒரு கடன் வாங்குறதுக்காக பேங்க்ல லோனுக்கு அப்ளை பண்ணியிருந்தா அது நடக்கும். அதாவது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய சிறப்பான அமைப்பா அந்த திதியை பயன்படுத்தும் போது அவங்க விதியில் கொஞ்சம் மாற்றம் வரும். அப்போ அந்த வெற்றியை நாம தற்காத்துக்கிறதுக்காக சில மீண்டும் நம்ம ஜாதக பிரகாரம் இருக்கிற செயல்பாட்டை எல்லாம் செஞ்சு முன்னுக்கு வரலாம். அது ஒரு வசம். அது இல்லாம நம்ம இந்த திதியால் பிறந்தவங்களுக்கு இந்த திதியால் நன்மை நடக்கும், அப்போ அந்த திதியை நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்போ ஒரு நான் சொன்ன மாதிரி பிரதம திதியில பிறந்தவங்களுக்கு துவாதசி திதி. அப்போ இந்த பிரதம திதியில பிறந்தவங்க நட்சத்திரம் துவாதசி திதியில வரும்போது அந்த துவாதசி திதியும் இந்த நட்சத்திரமும் சேர்ந்து வர அன்னைக்கு அது என்ன நாளா இருந்தாலும் அது அவங்களுக்கு நல்ல நாள். அந்த நாள்ல அவங்க வெற்றியை தேட முடியும். அது என்னென்ன வெற்றியை தருன்னா பெரிய பெரிய வெற்றிகளையும் நம்ம பயன்படுத்தலாம். என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதே போல ஒரு லாட்ரி யோகம், அதே போல் நம்ம செயல்படுத்தக்கூடிய, அதாவது முதலீடு செய்து நம்ம வெற்றி பெறக்கூடிய எல்லா விஷயத்திலும் நமக்கு நல்ல வெற்றியை தரும். இதை முயற்சி பண்ணும்போது உணர்வு பூர்வமாக உணர முடியும், அனுபவபூர்வமாக அனுபவிக்கவும் முடியும். மீதி நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சில வழிபாட்டு முறைகளிலும் பரிகார முறைகளிலும் நம் ஜாதக பிரகாரம் நல்லது செய்து அதை எடுக்க முடியும். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி ஒவ்வொரு திதிகளுக்கும் ஒவ்வொரு திதி நன்மை செய்யும். அது அடுத்த பதிவில் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். எல்லா திதிகளுக்கும் பாருங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னிடம் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும், அதே போல் இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த எல்லாருக்கும் என் ஆத்மார்த்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.